ஐசிசி வந்து இந்தியாவுக்கு ஒரு நிலைப்பாடும் பாகிஸ்தான் ஒரு நிலைப்பாடும் எடுக்கிறாங்க, அது வந்து தவறு. விளையாட்டை விளையாட்டா பாருங்க, அதில் வந்து அரசியல் எடுத்துட்டு வராதீங்க அப்படின்ற செய்தி இன்னொரு பக்கம் இருக்குது.
பாகிஸ்தான் சினிமா ஆகட்டும் கிரிக்கெட் ஆகட்டும், அது எப்பயுமே வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ன்றதை வந்து விளையாட்டா மட்டும் பார்க்காம கார்கில்ல அவங்க துப்பாக்கியை கொண்டு சண்டை போடுறாங்க, களத்துல ஷார்ஜாவில் பேட்டை கொண்டு சண்டை போடுறாங்கன்ற மாதிரி தான் பார்க்க வைக்கப்பட்டது மக்கள். ஐசிசி வந்து இந்தியாவுக்கு ஒரு மாதிரியும் பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு ஒரு மாதிரியும் பாரபட்சம் பார்க்குதுன்றான். நம்ம என்ன சொல்றோம், பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல ஐசிசி ஆஸ்திரேலியா நியூசிலாண்டே இந்தியாவுக்கு பாரபட்சமா பார்த்து தான் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஐசிசிங்கிறது இன்டர்நேஷனல் கிடையாது, அது இந்தியாங்கிற மாதிரி தான் ஐசிசி ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. பொலிட்டிக்கலா கூட இதுல ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அவன் பங்களாதேஷ்க்கு துணை நிற்கிறான். இந்த மேட்ச் எல்லாம் தடைப்பட்டு போனா இருக்கலே பெரிய லாஸ் ஆகுது ஏன்னா Jio Hotstar. India Pakistan railway rivalry வச்சு எத்தனை பெரு நிறுவனங்கள் வந்து விளம்பரம் பண்றாங்க. ஸ்காட்லாந்தை வச்சு ஏதாவது விளம்பரம் பண்ண முடியுமா? அப்ப இந்த ஒரு மேட்ச் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்காம போனா இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி லாசுங்களாங்க. ஸ்போர்ட்ஸ் நீ வந்து சிதைச்சுட்ட, கிரிக்கெட்டை கேவலப்படுத்திவிட்ட. நீ இப்ப அதுல வந்து நீ நியாய எல்லாம் பேசாத.
உங்களுக்கு விளையாடுற இடம் பிரச்சனையா, விளையாட்டு வீரர்கள் பிரச்சனையா?
அது பாகிஸ்தான் டீமுக்கும் தெரியும், இது கேனத்தனமான முடிவுங்கிறதும் தெரியும். அதாவது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துட்டாங்க இந்திய கிரிக்கெட் வீரர்னு இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க ட்வீட். ஏன்டா பதிலடி கொடுக்க வேண்டியது விராட் கோலி வேலையா? பதிலடி கொடுக்க வேண்டியது வந்து சஞ்சு சாம்சன் வேலையா? உன் வேலை அது. இந்த இருக்கிற அரசியலை புரிஞ்சுக்கிட்டு இதை டீகோட் பண்ணாதான் மக்களுக்கு டே அவன் உன்னை ஏமாத்துறான்டான்னு புரிய வைக்க முடியும் இல்லையா? கிரிக்கெட்டு கிரிக்கெட்டா பாருங்க, சினிமாவை சினிமாவா பாருங்க, இசை இசையா பாருங்க.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்சுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருப்பது வந்து காலங்காலமாக இருக்கிற ஒன்று தான். அதாவது பாகிஸ்தான் கூட இந்தியா ஜெயிக்கவே கூடாது, அது திரைப்படங்கள்லேருந்து சாதாரணமாக பேசுகிற எல்லாருக்கிட்டையுமே அது ரூட்டு வரைக்கும் அது போயிருக்குது. அதுக்கு வேறு வேறு அரசியல் காரணங்கள் இருக்குது. ஆனால் இப்போது பிசிசிஐ அவங்க வந்து அந்த ஐசிசியில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாங்க. அதிகமான வருவாய் அவங்க கிட்டேருந்து தான் வருது அப்படின்றத ஒட்டி இப்போது ஐசிசியினுடைய தலைவரும் அமித்ஷாவினுடைய மகன் தான் இருக்கிறாரு. இப்போது அந்த பகல்காம் அந்த அட்டாக்கு பிறகு நடந்த எல்லா போட்டியிலும் மிகப்பெரிய மோதல் இருந்தது. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நாங்கள் வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்கிறாங்க. என்ன கேள்வி முன்வைக்கிறாங்கன்னா, ஐசிசி வந்து இந்தியாவுக்கு ஒரு நிலைப்பாடும் பாகிஸ்தான் ஒரு நிலைப்பாடாக எடுக்கிறாங்க, அது வந்து தவறு அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. விளையாட்டை விளையாட்டாக பாருங்க, அதில் வந்து அரசியல் எடுத்துகிட்டு வராதீங்க அப்படின்ற செய்தி இன்னொரு பக்கம் இருக்குது. உண்மையாகவே இந்த கிரிக்கெட்டில் இந்தியாவுக்கு ஒரு மாதிரியும் பாகிஸ்தான் ஒரு மாதிரியும் பாரபட்சம் பார்க்குறாங்களா? இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பாகிஸ்தான் சினிமா ஆகட்டும் கிரிக்கெட் ஆகட்டும், அது எப்பயுமே வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ன்றதை வந்து விளையாட்டாக மட்டும் பார்க்காம கார்கில்ல அவங்க துப்பாக்கியை கொண்டு சண்டை போடுறாங்க, களத்தில் ஷார்ஜாவில் பேட்டை கொண்டு சண்டை போடுறாங்கன்ற மாதிரி தான் பார்க்க வெக் வைக்கப்பட்டது மக்கள். மக்கள் அப்படி இயல்பு கிடையாது. அப்படி ரெண்டு நாட்டிலையுமே வந்து ஆளும் வர்க்கங்கள் வெறுப்பை ஊட்டி வளர்த்தாங்க. நம்ம ரட்சகன் படத்தெல்லாம் பார்த்துருக்கோம். பாகிஸ்தான் ஜெயிக்குமா இந்தியா ஜெயிக்குமான்னு பெட்டு கட்டுறதுல ஒருத்தன் பாகிஸ்தான் ஜெயிக்குன்னு பெட்டு கட்டு. ஏன்டா பெட்டுனா இதுக்குன்னா அதுக்குன்னு தான்டா பெட்டு போடுவான். அதுக்கு அவர் நரம்பெல்லாம் புடைச்சு அடி சாத்து சாத்து சாத்துவார்.
அவர் எப்படா பெட் கட்ட முடியும்?
நம்ம எப்படா பெட் கட்ட முடியும், பைத்தியக்காரா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆச்சா. அப்புறம் அதே போல் இந்த ஒரு மீம் இருக்கும், மீ when வ வடக்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சமுத்திரகனி வந்து கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுற மாதிரி இருக்கும். மீ when வடக்கு டோலி ஓட்ட கோச்சுக்கோணா சந்திரா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இவனுங்கெல்லாம் இந்த இடத்துல வீரம் காட்டுவானுங்க. ஆனால் பாகிஸ்தான் நடிகர்கள் ஆயிஷா கான் மாதிரினா அதுக்கெல்லாம் வந்து சொல்லு விட்டு போகிறது. ஸோ அதனால வந்து இந்த வெறுப்புணர்வு வந்து இயற்கையானது இல்லை, செயற்கையானதுன்றது ஆயிஷா கான் உப்ப இதே போதும் நம்மளுக்கு உதாரணமே. ஆச்சா. இப்போ இதை வச்சுக்கின்னு இவனுங்க பண்ணுற குரலி வித்த நம்ம வந்து இப்போ சில பேர் எப்படின்னா, இப்போ இந்தியா பண்ணுற சில்லறத்தனமான, இந்தியானா இந்தியா மக்கள் கிடையாது, நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்க பண்ணுற சில்லறத்தனத்தை எக்ஸ்போஸ் பண்ணுற பேர் அப்படின்னு பாகிஸ்தான் மக்கள் ஓகே, இந்தியா மக்கள் ரெண்டும் நட்புறவாக இருக்கணும். ஆனால் பாகிஸ்தான் அரசு வந்து ஏதோ அப்பளக்கட்டுற அரசு, அது ஒரு அப்ராணி அரசுங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க இங்கேருந்து. இவன் எவ்வளோ பெரிய சல்லி பயலோ அதை விட பெரிய சல்லி பையன் அவன். அங்கே இருக்கிற ம அரசாங்கம் மக்களுக்கு, அதாவது இந்தியாவில் இருக்கிற அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து எப்படி இருக்கோ அவன் ரொம்ப வருஷமாக அப்படி தான் இருக்கான். இன்னும் சொல்ல போனால் அங்கே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி செய்கிறானா, இராணுவ ஆட்சி செய்தா, ஐஎஸ்ஐ ஆட்சி செய்தா ஒன்றுமே புரியாது. அந்த அளவுக்கு தான் அங்கே ஆட்சி நடந்துட்டு இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், நீ வந்து சில வருடங்களா நீ குரலி வித்தை காட்டிக்கிட்டு இருக்க, உதாரணமாக கையை கொடுக்க மாட்டான்னு சின்ன புலத்தனமா நம்ம கூட பேசணும். நீ மேட்சை பாய்காட் பண்ணு, இல்லை வந்து பாகிஸ்தான் கூட விளையாட மாட்டோம் கம்ப்ளீட்டாக சொல்லிடு, பாகிஸ்தான் கூட விளையாட மாட்டோம்னு கார்கில் வாரில் சொன்ன மாதிரி சொல்லிடு. அதை விட்டுவிட்டு விளையாட வச்சு அவன் ஒரு டம்மி டீம்னு தெரியும், அவனை போட்டு அடிச்சுவிட்டு கையை கொடுக்க மாட்டேன்னு வரதெல்லாம் டே நீ அவனை அசிங்கப்படுத்தலாம், உன்னை நீயே அசிங்கப்படுத்திக்கிற ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னு சொன்னான். இவன் இப்படி குரலி வித்தை காட்டும் போது அவன் கொஞ்சம் குரலி வித்தை காட்டுமானா மாட்டான். இப்போ அவன் என்னங்கிறான், பொலிட்டிக்கலாக கூட இதில் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, அவன் பங்களாதேஷ்க்கு துணை நிற்கிறன்றான். இதில் என்ன கிளைம் சொல்கிறான், இந்தியா வந்து இந்தியா அதாவது ஐசிசி வந்து இந்தியாவுக்கு ஒரு மாதிரியும் பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு ஒரு மாதிரியும் பாரபட்சம் பார்க்குதுன்றான். நம்ம என்ன சொல்கிறோம், அது பாகிஸ்தான் பங்களாதேஷில் ஐசிசி ஆஸ்திரேலியா நியூசிலாண்டே இந்தியாவுக்கு பாரபட்சமாக பார்த்து தான் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஐசிசிங்கிறது இன்டர்நேஷனல் கிடையாது, அது இந்தியாங்கிற மாதிரி தான் ஐசிசி ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ கூட பாருங்க, ஐசிசி துடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மேட்ச் எல்லாம் தடைப்பட்டு போனால் இருக்கலே பெரிய லாஸ் ஆகுறது ஏன்னா ஜியோ ஹாட்ஸ்டார்.
அவனுக்கு தான் சேட்டலைட்ஸ் ரைட்ஸ் இருக்குது, ஸ்பான்சர்ஷிப் அவ்வளோ இருக்குது.
நீங்கள் இந்தியா கூட பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா அந்த டீம் ஆடும் போது தான் வியூவர்ஷிப் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், என்ன யார் யார் பார்ப்பாங்கிறது ஒன்று.
இந்தியா கூட ஸ்காட்லாந்து, நமீபியாலாம் விளையாடினா யார் பார்ப்பா?
இன்னொன்று, இந்த வெறுப்புணர்வு வச்சு இந்த மோக்கா மிலேகான்னு சொல்லிட்டு அந்த ஆடு பண்ணானுங்க. இந்தியா பாகிஸ்தான் ரயில்வே ரைவல்ரி வச்சு எத்தனை பெரு நிறுவனங்கள் வந்து விளம்பரம் பண்றாங்க. ஸ்காட்லாண்டை வச்சு ஏதாவது விளம்பரம் பண்ண முடியுமா? அப்ப இந்த ஒரு மேட்ச் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்க போ நடக்காம போனா இரநூறுல இருந்து இரநூத்தம்பது கோடி லாசுங்களாங்க ஒரு மேட்ச்ல. நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கே கல்விக்கு அவ்வளவுதான் நிதி ஒதுக்குவாங்களா இருக்கும்.
அதனால தான்
நீங்க ஒரு கிரிக்கெட் மேட்சுங்கிறான், அப்ப அவ்வளோ லாஸ் ஆகுதுன்றதுனால இப்ப தையா தக்கன்னு இவனுங்க யாருக்குமே.
தொடர்ந்து ஐசிசியில் வர எல்லா டோர்னமெண்ட்லையுமே இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே டேபிளில் தான் இருக்கும்.
ஆமா, ஏன்னா அதான் அதுல அவ்வளோ இது பாக்குறானுங்க.
தப்பி தவறி வெளியே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
என்ன பண்றது இப்ப பாருங்களேன், இந்த மேட்ச் நடக்கக்கூடாது ஆர் நடக்கணும், இந்த மேட்ச் நடந்தே தீரணும் அப்படின்னு வாதாடுறவனுங்க எவனும் ஸ்போர்ட்ஸை முன்னிலை வச்சு ஆர்கியூமெண்ட் பண்றதில்ல. ஜியோக்கு இவ்வளோ லாஸ் ஆயிரும், பாகிஸ்தான் சூப்பர் லீக் வந்து ரெண்டு வருஷம் தடைப்பட்டு போனா அங்க அவ்வளோ பேருக்கு வந்து பல மில்லியன் டாலர் லாஸ் ஆயிரும்னு வணிக கணக்கில் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸுக்கே வந்து நியாயம் கற்பிக்கிறானுங்கன்னா, அப்போ நீங்க என்ன முடிவு பண்ணிக்கலாம்னா, இது எதுவும் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்லேருந்து அவனை பாய்காட் பண்ணுறதும் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் கிடையாது. அதுக்கு எதிராக நீங்கள் ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பாருங்கன்னு சொல்கிறவனுக்கும் அது இன்டென்ஷன் கிடையாது. ஸ்போர்ட்ஸை நீ வந்து சிதைச்சுப்பிட்ட, கிரிக்கெட்டை கேவலப்படுத்திவிட்ட, நீ இப்போ அதில் வந்து நீ நியாய எல்லாம் பேசாத. ஏன்னா பாகிஸ்தான் பொலிட்டிக்கலி கரெக்ட்னு கூட வச்சுக்கலாம். முதல்ல அதுவே ஒரு போங்காட்டம். அதாவது சொல்லுவாங்க, உன் கேஸ் எல்லாம் சரிதான்ப்பா, அதை நீ போய் வாதாடினது இருக்குல்ல, எவ்வளோ கேனத்தனமாக வாதாடி இருக்கப்பான்னு சொல்லுவாங்க கோர்ட்டில். அது போல் இந்தியாவுக்கு ஃபேவரட்டிசம் இருக்குன்னா அது இப்படி தான் எதிர்க்க முடியுமா? பங்களாதேஷ்காரன் என்ன சொல்கிறான், பங்களாதேஷில் நாங்கள் ஆட்சி மாற்றம் செய்திருக்கிறோம், நீங்கள் முன்னாள் தலைமையில் இருந்தவங்கள அங்கே இந்தியாவில் வச்சுட்டு இருக்கிறீங்க, பத்தாவதுக்கு அங்கே இந்துக்கள் மீது தாக்கப்படுது அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ஒரு பெரிய வெறுப்புணர்வுல இருக்கிறாங்க. இந்த டைமில் வந்தால் யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாங்கிறனால
ஒரு பிளேயரையும் நாங்கள் விளையாட விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. நாங்கள் இந்தியாவில் விளையாட மாட்டோங்கிறோம், இந்தியா கூட விளையாட மாட்டோம்னு சொல்ல, இந்தியாவில் விளையாட மாட்டோங்கிறோம். அது எப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய அடிதடி இருந்தபோது பாகிஸ்தான் இங்கே விளையாட மாட்டான், நம்ம பாகிஸ்தான் விளையாட மாட்டோம், ஆனால் எங்கே இங்கிலாந்துலேயோ சார்ஜாலேயோ நம்ம விளையாடுவோம். அந்த மாதிரி தான் இது இடத்து இந்தியாங்கிற இடத்த சூஸ் பண்ணுறோம், டீமை சூஸ் பண்ணுறாங்களா பங்களாதேஷ். ஆனால் நீ பங்களாதேஷ்க்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுறனா இந்தியா கூட விளையாட மாட்டோங்கிற. அதுக்கு எந்த முகாந்திரமும் அந்த அந்த ரூல் படி எதுவும் கற்பிக்க முடியாது. நீ ரூல் படி சண்டை போட்டிருந்த அப்படின்னா எல்லா டீமும் கூட நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீ ரூலுக்கு எதிராக வெளியே போய் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா,
உங்களுக்கு விளையாடுற இடம் பிரச்சனையா, விளையாட்டு வீரர்கள் பிரச்சனையா அப்படின்றது தான் விஷயம்.
ஆ ஆமாம், அது பாகிஸ்தான் டீமுக்கும் தெரியும், இது கேனத்தனமான முடிவுங்கிறதும் தெரியும். ஏன்னா இதை எடுத்தா நான் இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடின்னு இந்தியாவில் இருக்கிற பெருநிறுவனங்களுக்கு லாஸ்ன்னு சொல்கிறேன்ல, இதை விட பத்து மடங்கு லாஸ் யாருக்கு ஆகும்னா அவன் பிஎஸ்எல் நடத்துறான்ல, பிஎஸ்எல் எவனுமே மதிக்க மாட்டான், எவனுமே போக மாட்டான், எவனுமே வந்து கான்ட்ராக்ட் போட மாட்டான் அப்படின்லாம் தடையெல்லாம் போட்டால் நொறுங்கிரும்.
வெளிநாட்டு வீரர்கள் போகக்கூடாது அப்படின்னு.
ஏன்னா அந்த அரசாங்கம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களை சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது. இந்த வர காசில் வச்சுட்டு தான் அவன் ஓட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் வந்து அவன் பிளேயர்ஸை சு துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரியான வேலையை பார்த்துருக்கான்னா அவனுக்கும் தெரியும். ஆனால் எதுக்கு இதை பண்ணுறான்னா, இந்த இந்த அறிவிப்பை பாருங்க, பாகிஸ்தான் பிசிபி கிரிக்கெட் போர்டு உள்ள அரசாங்கம் அறிவிக்குது. என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஆட்சி பண்ண வக்கு இல்லாமல் கிரிக்கெட்டை வச்சுக்கின்னு இப்போ அதாவது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துட்டாங்க இந்திய கிரிக்கெட் வீரர்னு இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க ட்வீட். ஏன்டா பதிலடி கொடுக்க வேண்டியது விராட் கோலி வேலையா? பதிலடி கொடுக்க வேண்டியது வந்து சஞ்சு சாம்சன் வேலையா? ஆ உன் வேலை அது. பதிலடி நீ போய் கிரிக்கெட் கிரவுண்டில் தான் கொடுப்பியா அப்படின்னு நம்பால திட்டுறோம்ல. அதே மாதிரி அங்கேயும் ஆட்சி பண்ண வக்கில்லாதவன் என்ன பண்ணுவான்? சரி, பாகிஸ்தான் மக்கள்லாம் இன்னைக்கு வந்து பருப்பு விலை ஜாஸ்தி ஆகி போச்சு, கோதுமை விலை ஜாஸ்தி ஆகி போச்சுன்னு காட்டில் இருக்கான், கிரிக்கெட்டை வச்சு ஒரு ஸ்டண்ட் பண்ணுவோம்டா அப்படின்னு அவனும் ஒரு ஸ்டண்ட் பண்ணுறான். இப்போ இது இந்த இருக்கிற அரசியலை புரிஞ்சுக்கிட்டு இதை டீகோட் பண்ணாதான் மக்களுக்கு டே அவன் உன்னை ஏமாத்துறான்டான்னு புரிய வைக்க முடியும் இல்லையா. கிரிக்கெட்டு கிரிக்கெட்டாக பாருங்க, சினிமாவை சினிமாவாக பாருங்க, இசை இசையாக பாருங்க அப்படின்னு பேசுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
இப்போ இன்னொரு விஷயமும் இதில் கற்பிக்கிறாங்க. அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கான்ஸ்பிரசி தேரியாக கூட இருக்கலாம். இது வந்து இந்த ரிவால்வரியை இன்னும் பூஸ்டப் பண்ணால் தான் வியூவர்ஷிப் அதிகமாகும். அதனால் ஐசிசியும் பிஎஸ்எல் இவங்க யார் பிசிசிஐ இவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டாக இது மாதிரி ஒன்று ஒரு ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சதியை போடுறாங்க. ஆ அதாவது இது நம்ம சதி கோட்பாடாக பார்த்து பார்த்து இப்படி பழகிட்டோம். நான் என்ன சொல்கிறேன்னா, இவனுங்க கூட்டு சேர்ந்து இதை பண்ணுன்ற அவசியமே இல்லை. இந்த பொருளாதாரம் இதை தானாகவே அவனுங்களை பண்ண வைக்கும். பிசிபியும் ஐசிசிஐ பிசிசிஐ பேசிக்க தேவையில்ல. அவனுங்க பண்ணனே ஓ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டான்னு இவன் பண்ணுவான்,
விதை போட வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே மரமாக வளர்ந்துருக்குது.
ஆ அதுவே முளைச்சிக்கும்.
அது
நம்ம எல்லா டைம்லையும் அதான் சொல்கிறோம். இப்போ பல இடங்கள்ல வந்து இவனும் பிஜேபியும் கூட்டில் இருப்பானா, டே அவனுங்க பேசிக்க கூட தேவையில்ல, இவனுக்கும் ஒரே நலன் அவனுக்கும் ஒரே நலனுங்கிறது ஒத்திசைவில் இயங்கிடுவானுங்க அவனுங்க. அந்த சமூக அமைப்பை புரிஞ்சுக்கணும். அதை விட்டு இந்த கான்ஸ்பிரசி தியரி பேசுறது பாருங்க, அஃப்ரிடி ஏறின ஃப்ளைட்டும் இவர் ஏறின ஃப்ளைட்டும் ஒரே ஃப்ளைட்டுன்னு இந்த மாதிரி ஏதாவது வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் இது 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 நம்ம முட்டாளாகிட்டே இருப்போம். ஏன்னா அஃப்ரிடி மாதிரி ஒரு ஆள் அவன் பாராட்டுறான் அப்படின்னும் போது தெரியணும் இது போங்காட்டம் அப்படின்னு தெரியணும். அந்த பக்கம் அஃப்ரிடி பரவாயில்ல, இந்த பக்கம் சேவாக் இப்பெல்லாம் ரொம்ப பேசுறதில்ல, சேவாக் கம்பீர்லாம் உள்ள நுழைஞ்சாங்கன்னா ஓ ஓகேடா வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க வாசிச்சிட்டே இருங்க, நாங்கள் வெளியே போய் டீ குடிச்சிட்டு வரோம்னு போயிடலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். மேட்ச்சு தொடங்கும் போது என்ன விதமான முடிவுகளை ரெண்டு டீமும் எடுக்கிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பலத்தில் பண்ணிக்கிறோமா. நன்றி தோழர்.
நன்றி.